வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவுகள்ல ஒண்ணு எடுத்து கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ம்.
இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு உரை. ஒரு கேள்வியோட தான் இந்த உரையே தொடங்குது.
ஆமா.
நான் பயணத்தில் இருக்கிறேன், ஆனா நிஜமாவே நான் தான் பயணிக்கிறேனா, இல்ல என் இலக்கு தான் நகர்ந்துகிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம். வாவ்.
இந்த வரிய கேட்டதும் எனக்கு என் வாழ்க்கையே கண்ணு முன்னாடி வந்து போச்சு. நாம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம், ஆனா எங்க போறோம்னு தெரியாம ஓடுறோமா?
கரெக்ட். இதுதான் இந்த உரையின் மையப்புள்ளி. ஓஷோ என்ன கேக்குறார்னா, வெறும் ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கைன்னா, அப்போ இந்த உலகத்துல பாதி பேர் ஞானியாயிருக்கணுமே.
ம். ஆமா.
ஆனா அப்படி நடக்கலையே, ஏன்? அப்போ வெறும் அசைவுக்கும், அதாவது மோஷனுக்கும், உண்மையான பயணத்துக்கும், ஜேர்னிக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
அந்த வித்தியாசத்தை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற இந்த ஆடியோ குறிப்புல ஓஷோ சில ஆழமான உருவகங்கள் மூலமா இதை விளக்குறாரு.
ஆமா, அதுல முதல் உருவகமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. நம்ம வாழ்க்கை ஒரு வட்டச் சுழற்சி மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா.
நேத்து செஞ்சதே இன்னும், இன்னைக்கு செய்யறதே நாளையும். நிஜமாவே இது ஒரு நிமிஷம் என்னை யோசிக்க வச்சிடுச்சு. காலையில எழுந்து அதே காஃபி, அதே வேலைக்கு போற ரூட்டு, அதே மீட்டிங்ஸு. நானும் அந்த செக்கு மாடுதானோன்னு ஒரு பயம் வருது.
நீங்க சரியா அந்த உருவகத்தை புடிச்சிட்டீங்க. ஓஷோ பயன்படுத்துற வார்த்தை கோலூகா பைல், அதாவது கண்கள் கட்டப்பட்ட செக்கு மாடு.
செக்கு மாடு, சரி.
அந்த மாடு நாள் முழுக்க நடக்குது, அதுக்கு வேர்க்குது, அது களைச்சு போகுது, அது ரொம்ப தூரம் பயணம் செஞ்சுதான் நினைச்சுக்குது. ஆனா சாயங்காலம் கண்ணை திறந்து பார்த்தா
அதே இடத்துல தான் நிக்கும்.
அதே இடத்துல தான் நிக்கும். ஒரு அங்குலம் கூட நகரல. ஓஷோ இத புனருக்தின்னு சொல்றாரு, அதாவது திரும்ப திரும்ப செய்தல்.
ஓ.
அவர் பார்வையில வாழ்க்கைனா ஒவ்வொரு கணமும் புதுசா இருக்கணும். புனருக்திங்கிறது மரணத்துக்கு சமம்.
அப்ப அந்த மாடு எப்படி அந்த வட்டத்திலிருந்து வெளியே வர்றது? அதுக்கு என்ன வழி?
ஒரே வழிதான், அந்த கண்ணுல கட்டியிருக்கிற துணியை அவிழ்க்கணும்.
அதாவது விழிப்புணர்வு.
ஆ, விழிப்புணர்வு, அவேர்னஸ். கண்கள் திறந்தா போதும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒரு சிறைக்குள்ள இருக்கிறதா அதுக்கு தெரியவே தெரியாது.
சரிதான்.
நம்ம வாழ்க்கை அப்படிதான். இந்த வட்டத்தை உடைக்க ஒரே வழி, நான் ஒரு வட்டத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கேங்கிறத முதல்ல உணர்றது தான். அந்த விழிப்புணர்வு வந்தா போதும், பயணம் தானா தொடங்கிடும்.
சரி, இந்த வட்டத்தை உடைச்சு உண்மையான பயணத்தை ஆரம்பிக்கிற தகுதி யாருக்கு இருக்கு? இங்கதான் புத்தர் கேக்குற ஒரு கேள்விய ஓஷோ மேற்கோள் காட்டுறாரு.
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வி அது.
இந்த பூமியையும் யமலோகத்தையும் தேவர்களையும் யார் வெல்வார்கள்னு புத்தர் கேக்குறாரு. ஒரு பெரிய ராஜாவோ மாவீரனோ ஜெயிப்பான்னு நாம நினைப்போம். ஆனா புத்தரோட பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சீடன் வில்வான்னு சொல்றாரு.
ஆமா, சீடன் சிஷ்யன் வெல்வான். இது எப்படி?
இங்கதான் இந்த உரையாடலே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஓஷோ மாணவன், அதாவது வித்யார்த்தி, மற்றும் சீடன், அதாவது சிஷ்யன், இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசத்தை விளக்குறாரு.
ஹம்.
இது வெறும் வார்த்தை விளையாட்டில்ல, இது ஒரு மனநிலையை பற்றியது. மாணவன், ஸ்டூடெண்ட், அவன் அறிவை தேடுறான், தகவல்களை, சாஸ்திரங்களை, புத்தகங்களை தேடுறான்.
சரி.
அவனோட நோக்கம் தன் மூளைய தகவல்களால நிரப்புறது. அதனால அவன்கிட்ட இயல்பாவே எனக்கு தெரியுங்கிற ஒரு அகங்காரம் இருக்கும்.
ஆனா சீடன் அப்படி இல்ல. அவன் தகவல்களை தேடல, மாற்றத்தை தேடுறான்.
ஆமா, உள் மாற்றத்தை, ஒரு உருமாற்றத்தை தேடுறான். அதுக்கு அவன் எடுத்து வைக்கிற முதல் படி ரொம்ப கடினமானது. அது என்னன்னா, எனக்கு தெரியாது அப்படின்னு முழு மனசோட ஒத்துக்கிறது தான்.
ஆமா, ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கே.
சொல்லுங்க.
அந்த எனக்கு தெரியாதுன்னு சொல்றது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இன்னைக்கு ஒரு மீட்டிங்ல போய் ஒருத்தர் அப்படி சொன்னா அவரை முட்டாள்னு தானே நினைப்பாங்க. இந்த போட்டி உலகத்துல அது எப்படி சாத்தியம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ இதுக்கு சாரிபுத்திரரோட கதையை ஒரு அருமையான உதாரணமா சொல்றாரு. சாரிபுத்திரர் சாதாரண ஆள் இல்ல.
ஆமா, அவருக்கு கீழே ஐயாயிரம் மாணவர்கள்.
ஐயாயிரம் மாணவர்கள், வேதங்கள், உபநிடதங்கள் எல்லாம் கரைச்சு குடிச்ச ஒரு மாபெரும் பண்டிதர். அவர் புத்தர்கிட்ட விவாதம் பண்ணதான் வராரு.
சரி.
ஆனா புத்தர் அவரை பார்த்துட்டு அமைதியா சொல்றாரு, சாரிபுத்ரா, நீ கேக்குற கேள்விகள் எல்லாம் உன்னோடதில்ல. நீ படிச்ச புத்தகங்கள்ல இருந்து கடன் வாங்கினது. உனக்குள்ள இருந்து ஒரு கேள்வி கூட வரலையேன்னு சொல்றாரு.
அடேங்கப்பா.
ஒருவேளை வேற யாராவது இருந்திருந்தா கோவப்பட்டிருப்பாங்க. ஆனா சாரிபத்திரர் உண்மையிலேயே ஒரு தேடுதல்ல இருந்ததால புத்தர் சொன்ன வார்த்தையோட உண்மையை உணர்றாரு.
ம்.
அவருக்குள்ள இருந்த அத்தனை அறிவும் அத்தனை அகங்காரமும் அந்த ஒரு கணத்துல உடையுது. அவர் தான் ஐயாயிரம் மாணவர்களையும் விட்டுட்டு புத்தரோட கால்ல விழுந்து சொல்றாரு,
எனக்கு எதுவும் தெரியாது, என் கிண்ணம் காலியா இருக்கு, என்னை உங்க சீடனா ஏத்துக்கோங்கன்னு.
ஆமா, அந்த நொடியில தான் பண்டிதர் சாரிபுத்திரர் இறந்து சீடன் சாரிபுத்திரர் பிறக்கிறாரு.
அப்ப நம்ம கத்துக்கிற ஒவ்வொரு விஷயமும் உண்மைய புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு படியா இல்லாம ஒரு சுவரா மாறிடுமோன்னு ஒரு பயம் வருது.
கரெக்ட்.
நம்மளோட பட்டங்கள், நம்ம படிச்ச புத்தகங்கள் எல்லாமே நம்மள அந்த செக்கு மாடு மாதிரி கண்ணை கட்டி விட்டுடுமோ?
அந்த ஆபத்து நிச்சயமா இருக்கு. அதனாலதான் ஓஷோ சொல்றாரு, மாணவன் புற உலகத்தை பார்க்கறான், அப்ஜெக்டிவ். ஆனா சீடன் தன்னை யாருன்னு பார்க்கறான், சப்ஜெக்டிவ்.
ஓ,
இந்த உலகத்துல என்ன இருக்குன்னு மாணவன் கேக்குறான். இதையெல்லாம் பார்க்கற நான் யாரு அப்படின்னு சீடன் கேக்குறான். அந்த கேள்விதான் உண்மையான பயணத்தோட முதலடி.
சரி. சாரிபுத்திரர் தன் அறிவையெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் அவர் உலகத்தையே ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிருக்கணும் இல்லையா?
நிச்சயமா.
அந்த பார்வை எப்படி இருக்கும்? வெறும் நுரையும் காணல் நீருமா? ஓஷோ பயன்படுத்துற அடுத்த ரெண்டு உருவகங்கள் இதுதான்.
ஆமா. முதல் உருவகம், இந்த உடல் ஒரு கடல் நுரை மாதிரி, ஃபினா பெண்டுபமம். தூரத்துல இருந்து பார்க்கும்போது கடல் நுரை ரொம்ப அழகா, வெண்மையா, திடமான ஒரு பொருள் மாதிரி தெரியும்.
ம்.
ஆனா கிட்ட போய் கையில எடுத்தா என்ன இருக்கும்? கொஞ்சம் ஈரமான காத்தும் சில நீர்த்துளிகளும் தான் இருக்கும். ஒரு நொடியில மறைஞ்சு போயிடும்.
நம்ம உடலும் அப்படித்தான்.
ஆமா, நம்ம உடலும் அப்படித்தான். வெளியேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப திடமானதா, நிரந்தரமானதா தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள அது ஒவ்வொரு கணமும் மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு நுரை மாதிரி தான்.
அடுத்த உருவகம் இன்னும் ஆழமானது.
நம்ம ஆசைகள் பாலைவனத்துல தெரியிற காணல் நீர், அதாவது மரச்சிய தம்மம், அது மாதிரிங்கிறாரு.
ஆமா.
தாகத்துல தவிக்கிற ஒரு மானுக்கு தூரத்துல தண்ணீர் இருக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தெரியும். அது அந்த தண்ணீரை நோக்கி ஓடும், ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அதால அந்த தண்ணீரை அடையவே முடியாது.
ஏன்னா அங்க தண்ணீரே இல்ல.
ஆமா.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஆசையே தப்புன்னா அப்புறம் வாழ்க்கையில முன்னேறதுக்கு எதுதான் உந்து சக்தியா இருக்கும்?
நல்ல கேள்வி.
எல்லாத்தையும் விட்டுட்டு சும்மா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க சொல்றாரா ஓஷோ? இது ஒரு விதமான விரக்தி மனநிலை மாதிரி இல்லையா?
இல்ல இல்ல, ஓஷோ இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. பிரச்சனை அந்த காணல் நீர்ல இல்ல.
ஓ,
அது வெறும் ஒளியோட விளையாட்டு. பிரச்சனை அந்த மானோட தாகத்துல தான் இருக்கு.
தாகத்திலையா?
ஆமா, நம்மளோட தீராத தாகமும் ஆசையும் தான் இல்லாத ஒன்ன இருக்கிற மாதிரி நமக்கு காட்டுது. நாம வெளியில காணல் நீரை துரத்தி ஓடுறதால நமக்குள்ளேயே இருக்கிற உண்மையான நீரூற்ற கவனிக்க மறந்துடுறோம்.
ஆ, புரியுது.
ஓஷோ சொல்றாரு, நீ தேடுற புதையல் உனக்குள்ளதான் புதைஞ்சிருக்கு, ஆனா நீ வெளிய தேடிக்கிட்டு இருக்க.
ஓ, அப்போ இது ஆசைகளை விடுறது பத்தினது இல்ல, ஆசைகளோட மூலத்தை புரிஞ்சுக்கிறது பத்தினது.
எக்ஸாக்ட்லி.
வெளியில இருக்கிற பொருள் மேல கவனத்தை வைக்காம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சாட்சி, விட்னஸ் மேல கவனத்தை வைக்க சொல்றாரு.
ம்.
நாம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அந்த விஷயத்துல மூழ்கி போகாம பார்க்கிறவன் நான்ங்கிற உணர்வோட இருக்கணும். ஒரு சுவையை உணரும்போது சுவையில கரையாம சுவைப்பவன் நான்ங்கிற விழிப்புணர்வோட இருக்கணும்.
அப்படி இருக்கும்போது வெளியில இருக்கிற காணல் நீரோட ஈர்ப்பு தானா குறைஞ்சிடும்.
ஆமா.
ஓகே, இதை இப்ப தெளிவா புரியுது. அப்போ இந்த உலகம் ஒரு மாயை, உடல் ஒரு நுரை, ஆசைகள் காணல் நீர்னு புரிஞ்சுக்கிட்ட சீடன் அடுத்து என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு ஓடிடணுமா?
<laughs> இல்ல.
இந்த உலகத்துல அவன் எப்படி வாழணும்? இதுக்கு ஓஷோ சொல்ற கடைசி உருவகம் ரொம்ப கவித்துவமா இருக்கு. வண்டின் பாதை.
அம்மா, இதுதான் உச்சக்கட்டமான ஒரு பார்வை. ஒரு வண்டு, அதாவது பிரமர், எப்படி ஒரு பூல இருந்து தேன் எடுக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
அது அந்த பூவை காயப்படுத்தாது, அதோட இதழ்களை கிழிக்காது, அதோட நிறத்தையோ மணத்தையோ மாத்தாது.
ரொம்ப மென்மையா.
ரொம்ப மென்மையா தனக்கு வேண்டிய தேனை மட்டும் எடுத்துக்கிட்டு அமைதியா பறந்து போயிடும்.
இதுல இன்னொரு ஆழமான விஷயமும் இருக்கு. அந்த வண்டு பூவை விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பூ முன்னிருந்ததை விட இன்னும் அழகா மலருது.
ஆமா, ஏன்னா அந்த வண்டு மகரந்த சேர்க்கைக்கு உதவுது.
அதான் ஒரு உண்மையான ஞானி ஒரு இடத்துல இருந்து போகும்போது அந்த இடத்தை இன்னும் அழகாக்கிட்டு போவான். அவன் எதையும் எடுத்துட்டு போறதில்ல, மாறா கொடுத்துட்டு போறான்.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் உண்மையான துறவு. எதையாவது விட்டுட்டு ஓடுறது துறவில்ல.
கரெக்ட்.
இந்த உலகத்துல வாழணும், ஆனா பற்றுதல் இல்லாம வாழணும். இந்த உலகத்தோட சாரத்தை, அதோட தேனை எடுத்துக்கணும், ஆனா அதுல சிக்கிக்க கூடாது.
ஆமா.
யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம நன்றியோட கடந்து போகணும். உலகில் வாழுங்கள், ஆனால் உலகம் உங்களுக்குள் வாழ அனுமதிக்காதீர்கள்ங்கிறது தான் இதோட அர்த்தம்.
ஆக இந்த உரையாடலோட சாராம்சத்தை இப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கை பயணம்ங்கிறது நாம எவ்ளோ தூரம் போறோம், என்னவெல்லாம் சாதிக்கிறோங்கிறத பத்தினதில்ல.
இல்ல.
நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் எவ்ளோ விழிப்புணர்வோட இருக்கோங்கிறத பத்தினது. நம்மளோட உண்மையான தடை நமக்கு என்ன தெரியாதுங்கிறது இல்ல, நமக்கு எல்லாம் தெரியும்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தான்.
ஆமா, நீங்க சொல்ற அந்த எனக்கு தெரியுங்கிற அகங்காரம் எவ்ளோ சின்ன விஷயமா இருந்தாலும் அது எவ்ளோ பெரிய உண்மையை மறைக்குதுங்கிறதுக்கு தாகூரோட கதை ஒரு சரியான உதாரணம் இல்லையா?
ஆமா ஆமா.
ரவீந்திரநாத் தாகூர் ஒரு முறை தன் படகு லீட்ல ராத்திரி ஒரு சின்ன மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல கவிதை எழுதிக்கிட்டு இருந்தாராம்.
ஆமா, அந்த கதைய ஓஷோ ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. நள்ளிரவுல அந்த மெழுகுவர்த்திய அணைச்சப்போ தாகூர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
ஏன்?
ஏன்னா அந்த சின்ன மெழுகுவர்த்தியோட வெளிச்சம் வெளியில பிரகாசமா இருந்த முழு நிலாவோட ஒளி அறைக்குள்ள வரங்காம தடுத்துக்கிட்டு இருந்திருக்கு.
ஓ,
மெழுகுவர்த்தி அணைஞ்ச உடனே நிலவொளி அறை முழுக்க வெள்ளம் மாதிரி பாஞ்சது.
நம்மளோட அகங்காரம் அந்த சின்ன மெழுகுவர்த்தி மாதிரி தான்.
ஆமா.
அது ரொம்ப சின்னதா இருக்கலாம், ஆனா அது பிரபஞ்சங்கிற பேரொளி நமக்குள்ள வராம தடுக்குது. அந்த அகங்காரம் அணையிறப்பதான் பரமாத்மாவோட ஒளி நமக்குள்ள நுழையும்.
இந்த உரையாடல் முழுக்க நாம பார்த்தது நாமளே நமக்கு எப்படி தடைகளை உருவாக்கிக்கிறோங்கிறது தான். ஓஷோ சொல்றாரு, உங்கள் சிறைச்சாலை உங்களாலேயே கட்டப்பட்டதுன்னு.
ம்.
அத விளக்க ஒரு சின்ன கதை சொல்றாரு. ஒரு குழந்தை விளையாடுறதுக்காக வச்சிருந்த செங்கற்களை எடுத்து தன்னை சுத்தி ஒண்ணு மேல ஒன்னா அடுக்க ஆரம்பிக்குது.
சரி.
அது மெதுவா ஒரு சுவரா எழும்புது. அந்த சுவர் அதோட கழுத்து வரைக்கும் வந்ததும் அதால வெளியே வர முடியல.
அப்பதான் அது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அழ ஆரம்பிக்குது.
ஆமா.
ஆனா உண்மையில அந்த சுவரை கட்டினதும் அதுதான், அதை இடிக்க வேண்டியதும் அதுதான். யாரும் அதை சிறை வைக்கல.
அப்போ இந்த உரையாடலை முடிக்கிறப்போ உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஓஷோ உங்களை கேட்க நினைக்கிற கேள்வி இதுதான்.
ம்.
உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உங்களுக்கு சுற்றி கட்டிக்கொண்டு பிறகு அதிலிருந்து வெளியேற முடியாமல் உதவிக்கு கூச்சலிடும் அந்த செங்கல் சுவர்கள் யாவை?
ஆழமான கேள்வி.
ஒரு உறவாக இருக்கலாம், அல்லது எனக்கு எல்லாம் தெரியும் என்ற அகங்காரமாக கூட இருக்கலாம். சிந்தித்துப் பாருங்கள்.